Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸோடைய கிச்சன் செட்டு தான் பார்த்துட்ருக்கோம். உண்மையாகவே எங்கள் வீட்டில் இல்லாதது கூட இந்த கிச்சன் செட்டில் நிறையவே இருக்குங்க. வாங்க அப்படி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அடுப்பு, அதுக்கு சிலிண்ட்ரு. ஆனால் சிலிண்டரை விட பெருசாக மிக்சி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மிக்சி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் இருக்குது. இந்த மிக்சியில் 2 ஜார் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துங்க, 2 ஜார் இருக்குது. குட்டி ஜார் ஒன்று இருக்குது, பெரிய ஜார் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அருவாமனை. உண்மையாகவே இதில் அறுக்கலாம் போல் இருக்குது, அந்த மாதிரி அருவாமனை இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பணியாரத்தட்டு. பணியாரத்தட்டு. இது புளி கரைசல் குண்டா. இது நைஃப், கத்தி. இது ஒரு கெட்டியான வடச்சட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி குண்டா பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. அடுப்பில் வச்சா பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். இதில் குட்டி தட்டு ஒன்று, பெரிய தட்டு ஒன்று. இதை இப்போ லாக் பண்ணிக்கலாம். டெய்லிக்கும் நம்ம சமைக்கக்கூடிய சப்பாத்திக்கு உண்டான சப்பாத்தி கட்டை உருட்டி, சப்பாத்தி உருட்டி இருக்குது. ஆனால் இந்த தவாவை எங்கே காணாவோ, இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது தோசை தவா. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெயிட்டாக தாங்க இருக்குது. எல்லாமே வெயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, தூக்குப்போசி இல்லை பக்கெட்டு, சாரி இது பேர் பக்கெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக குக்கர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெல்ட்டு கூட இவ்வளோ டைட்டாக பிடிக்காதுப்பா, இது செம்ம டைட்டாக இருக்காப்பா. இது வந்து பிளேட்டு. இங்கே ஒரு குண்டான். இங்கே வந்து நான் காஃபி போட்டு குடிக்கிற மாதிரி ஒரு கப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா மொரம். இதில் பார்த்தீங்கன்னா இது பிரியாணி குண்டா. இப்படி அடியில் ப்ளைனாக இருக்கும். இப்படி ஒரு இருக்கிறது, இதுக்கு பேர் பிரியாணி குண்டா. அப்புறம் அன்னக்கரண்டி.
இது கொஞ்சம் வந்து பெரிய அன்னக்கரண்டி. இது வந்து பேன், ஏதாவது ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரிலாம் இதில் பண்ணிக்கலாம். இது ஒரு பாத்திரமா இல்லை பிளேட்டான்னு தெரிலைங்க. இது ஒரு பாத்திரமாக தான் இருக்கும், ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது ஒரு குட்டி பிளேட். பிளேட்டாக இந்த பிரியாணி குண்டாவோட மூடியான்னு தெரில, ஆனால் அதுக்கு பர்ஃபெக்டாக அமையுது. இங்கே ஒரு குண்டான், இங்கே ஒரு குட்டி பாத்திரம். இது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு விளக்கு மாதிரியே தெரியுது, ஆனால் இது விளக்காவும் பயன்படுத்தலாம், இது சங்கடையாகவும் பயன்படுத்திக்கலாம். ஆக்சுவலாக இது என் தம்பிக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன், அதனால் இதை நான் எடுத்து வச்சுக்க போகிறேன் சங்கடையில் பால் ஊற்றுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தோசை திலிப்பி, தோசை திலிப்பிங்க இது உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குடம். நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. அப்படியே இருந்தாலும் எங்கள் வீட்டிலலாம் வாங்கி கொடுத்ததே கிடையாது. இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்பூன். ஆனால் நம்ம இப்போ பயன்படுத்துறதுக்கு இது ஸ்பூன், ஆனால் அவங்களுடைய கிட்ஸுக்கெலாம் வந்து இது வந்து அவங்களுக்கு கரண்டி. இது ஒரு விதமான ஸ்பூன். இது பார்த்திங்கன்னா மக்கு. இங்கே பாருங்க, முக்கியமானது மோர் சிலிப்பி. அட, இது எங்கள் வீட்டில் இல்லவே இல்லைங்க. ஆனால் இந்த சிலிப்பியை வச்சு நான் மோர் சிலுப்ப முடியுமான்றது தான் தெரியல. அப்புறம் இன்னொன்று மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இடுக்கி கூட கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இடுக்கி கூட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க, ஒரு பாத்திரத்தை வச்சுட்டோம். ஐயோ, சிலிண்டர் கவுந்துருச்சு. சிலிண்டர் எடுத்து வச்சிட்டேன். இது பாத்திரம் சூடாயிடுச்சு. இருங்க, இடுக்கி வேலை செய்தான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐயோ, என்னடா அது அடுப்பை விட்டு வெளியே வந்துருச்சு. வேலை செய்யுதுங்க. இங்கே பாருங்க, இடுக்கியை பிடிச்சு குண்டான எடுத்தாச்சு. ஓகே, இதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியாது. இது எங்கள் அண்ணா வந்து அவங்க பசங்களுக்கு வாங்கி கொடுத்தது. எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு 100 150 ரேஞ்சுக்குள்ளே தான் நான் வாங்கியிருந்தேன். அப்போ இப்போ 8 வருஷம் ஆகுது. இப்போ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்றது மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.